முக்கியமாக press, social media, television channels, என்னோட டார்லிங் குஷ்பு, என்னோட இன்னொரு டார்லிங் விஜய் ஆண்டனி, சுந்தர் சார், எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக வந்து I should thank sir சொன்ன மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ். ஏன்னா we are lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த கிரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து something great. Hi D D.
Hi hi sir, நீங்க பேசுங்க. அந்த சோஃபா வேற ரீசன் இல்லை, நீங்க வாரக்கு பேசுங்க. சாரி, டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா.
ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஜான் ஜனவரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட் சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks to Vijay Antony. ஏன்னா ஒரு காமெடி நடந்தது. இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜய் ஆண்டனி வந்து உள்ள பேசிட்டு இருந்தாங்க. ஜி, இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமா இருக்கணும், ஆனா இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓபன் பண்ணி பாடுறேன், இவரு தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
விஷால் சார், இந்த கதை சொன்னா அவங்க.